நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தர்ஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீப நாட்களாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது இந்த பாலியல் புகார் வந்துட்டு அடுக்கடுக்காக வந்து பார்க்க முடிந்தது. அதுவும் சம்மன் அனுப்பப்பட்டும் அவர் வந்து விசாரணைக்கு ஆஜராகாம கடைசி நேரத்துல காவல்துறை வந்துட்டு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஆஜரானாரு. அப்போ அவர் பயன்படுத்திய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நடிகை Vijayalakshmi மீதான தரக்குறைவான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பெண்ணா வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ சீமான் விஷயத்துல பாத்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு பர்சனலான ஒரு விஷயமா கருதி எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும், இது பொது தளத்துல ரொம்ப வந்துட்டு அநாகரிகமான சில முறைகள்ல போயிட்டு இருக்கிறதுனால நிறைய பேத்துக்கு பெண்ணியமுக்கு முழு டெஃபினேஷனும் கரெக்டா தெரியறது இல்லை. அதனால நம்ம சரியான இடங்கள்ல எதை நம்ம வந்துட்டு ஹைலைட் பண்ணி காட்டணுமோ அது காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த seeman Vijayalakshmi விஷயத்த நான் கொண்டு வரேன். முதல்லங்க அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குன்றதை நம்ம யாருமே மறுக்கவே முடியாது. எந்த ஒரு பொண்ணுமே அவங்க வந்துட்டு என்ன பண்றவங்களா இருக்கட்டும், நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம வந்துட்டு யாரையுமே டிஃபைன் பண்ண முடியாது. அதாவது கரெக்டா universal definition for good and பேடுன்றது இல்லவே இல்லை. அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு உண்மை. அந்த லேடி வந்துட்டு தெளிவா இருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமே நமக்கு வருது. ஏன்னா மாறி மாறி பேசுறாங்க, அந்த எஃபெக்ஷன் இருக்கு. சம்டைம்ஸ் வந்துட்டு மணி ரிலேட்டடா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்னா பணம் எதிர்பார்க்கிற மாதிரி தான். ஆனா செட்டில்மெண்ட்னா இல்லைன்றாங்க. இந்த மாதிரி பல தரப்பு போயிட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா நம்ம கொஞ்சம் வந்துட்டு ஸ்லைட்டா நம்ம அலசி பார்க்கலாம். இப்ப சமீபத்துல இந்த சீமான் பேசின வார்த்தைகள், நீங்க வந்துட்டு என்ன பாலியல் குற்றவாளின்னு சொல்றது ஒரு பாலியல் தொழிலாளிக்காக அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை. இதை மட்டும் நான் ஹைலைட் பண்ணி நான் பேசுறேன். ஒரு பெண் பாலியல் தொழிலாளியா இருந்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு அநீதி நடக்குது அப்படின்னா அது சட்டப்படி குற்றம் தான். அப்போ பாலியல் தொழிலாளிக்காக அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையே ரொம்ப அநாகரிகமான வார்த்தை. எனக்கு என்னன்னா, சீமானுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் நிறைய இளைஞர்கள் சப்போர்ட்டர்ஸ் இருக்கதா செய்யறாங்க. அவர் ஆக்ரோஷமா பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் இருக்கதா செய்யுது. ஆனா இவருடைய இந்த பிஹேவியர்ஸ் என்னன்னா ஒரு பின்னடைவு தான் கொண்டு போகுது. ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னா ஏன்னா அவங்க கெட்டவங்களா தான் இருக்கணுமா, இல்ல ஏமாத்துறவங்களா தான் இருக்கணுமா? அப்ப அந்த வார்த்தை எதை நோக்கி செல்லுது? ஒருத்தர் வந்து நான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு பேசுறவங்க இந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கும்போது அவங்க கிட்ட மக்கள் எப்படி ஆட்சி கொடுக்கணும்னு நினைப்பாங்க? அது ஒண்ணு. வார்த்தை அது ரொம்ப முக்கியம். இன்னொன்னு கவனிச்சீங்கன்னா தமிழ்ல எந்த கெட்ட வார்த்தை வந்துட்டு கேட்டு பாருங்களேன், எல்லா பெண்களை சார்ந்தே இருக்கு. இப்போ ஒரு பெண் வந்துட்டு ஒரு ஆணை திட்டணும்னு நினைச்சா கூட, ஏன்னா அந்த சீமான் அது ஒரு பேட்டியில சொன்னாரு, அந்த லேடி வந்துட்டு அந்த மகன் இந்த மகன் சொல்லும் போது என்னுடைய தாய் பாதிக்கப்படலையா அப்படி இப்படின்றாங்க. எவ்வளவு கெட்ட வார்த்தைகள் வந்துட்டு டைரக்டா ஒரு பெண் ஒரு ஆணை திட்டுனா அந்த ஆணை குறிப்பிடுற மாதிரி எவ்வளவு இருக்கு. நம்ம சமுதாய கட்டமைப்பே அப்படித்தானே இருக்கு. அப்போ ஒரு பெண் ஆக்ரோஷத்துல பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா வரக்கூடிய வார்த்தைகள் அதுவும் டைரக்டா அந்த ஆணுக்கு போய் சேர்றது இல்ல, அதுவும் இன்னொரு பெண்ணை தான் பாதிக்குது. அந்த பெண்ணுடைய வளர்ப்பு முறையோ இல்லை அந்த பெண்ணை வளர்ந்த முறையோ இல்லை அந்த பெண்ணுடைய நடத்தையை தான் வந்துட்டு பாதிக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்புல நம்ம இருந்துட்டு இருக்கோம். அப்போ சீமான் மாதிரி ஆளுகள் ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுக்கணுங்க. தலைமைக்கு நம்ம எதிர்பார்க்கிறது, ஒரு கூட்டம் சேர்க்கிறது, அதெல்லாம் ஓகே, அது உங்க பர்சனல் அஜெண்டா, அரசியல் ஆதாயம் பாருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஒரு பெண்ணுன்னு வரும்போது இவங்க விஷயத்துல ஆரம்பத்திலேயே கொஞ்சம் தெளிவா ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கணும். இவ்வளவு தூரம் போக விட்டுறக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அவர் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டார். இவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல போய் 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 ரொம்ப வந்துட்டு கெட்ட பேரா உணர்ந்து ஒரு பெண் தனியா வந்துட்டு சொசைட்டில நிக்கிறா வித்தவுட் எனி சப்போர்ட் அப்படின்னா, அதுலயும் இவங்க கட்சிக்காரங்க கண்ணா பின்னான்னு பேசுறது, நடத்தைய வந்துட்டு இது பண்ணி பேசுறது, உனக்கு முன்னாடி அங்க கல்யாணம் இருக்கு, நீ இவ்வளவு பேத்துக்கிட்ட பணம் பிரிச்சிருக்க, அது இதுன்னு பேசும்போது ஒரு பெண் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா ஒரு டிஃபென்சிவ் மோடுக்கு போயிடுவாங்க. அப்ப இவங்க எக்ஸ்ட்ரீமா டிஃபென்சிவ் மோடு போய் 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 என்ன ஆகுதுன்னா, இப்போ ஆக மொத்தம் தெளிவில்லாம தான் இருக்காங்க. அவங்களுக்கு கரெக்டான விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவங்க நிறைய பேத்துக்கிட்ட பேசுற மாதிரி தெரியாது. அவங்க கிட்ட நம்பி பேசுறதுக்கும் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. எப்ப எதை வந்துட்டு ஆடியோ ரெக்கார்டு எடுத்து போடுவாங்க பண்ணுவாங்கன்னு தெரியறது இல்ல. இப்ப இவங்களுக்கு கரெக்டான நியாயம் வழங்கணும் அப்படின்னு போலீஸ் இறக்குனா கூட நாளைக்கு போலீஸ்க்கே அந்த கேஸ் நிக்காம கூட போகலாம். அது காரணம் என்ன, நாளைக்கு எப்ப வேணாலும் கேஸ் வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில இவங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்களை கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த அம்மா என்ன எதிர்பார்க்கிறாங்க, என்ன தீர்வு எதிர்பார்க்கிறாங்க, செட்டில்மெண்டா பணமா? ஏன்னா அடிக்கடி கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லி தான் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நீ என்னை பாத்துக்க மாட்டேன், அப்ப பணத்துல தானே பாத்துக்க முடியும். இன்னொரு பெண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ண ஒரு ஆணு இந்த பெண்ணை வந்துட்டு கூட வச்சுக்கிட்டா பாத்துக்க முடியும். அப்ப செட்டில்மெண்ட் எதிர்பார்க்கிறாங்களா, இல்ல வேற என்ன எதிர்பார்க்கிறாங்க, பனிஷ்மெண்டா? பனிஷ்மெண்ட்டை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு லேடி வந்துட்டு இப்படி பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஸ்டபனா இருப்பாங்க, ஜஸ்டிஸ்க்கு ஃபைட் பண்ணுவாங்க, தெனந்தர் இறங்கி போவாங்க, அந்த அந்த ஒரு ஹராஸ்மெண்ட்டுக்கு முடிவெடுப்பாங்க. அதே மாதிரி இதை ஒரு சாக்கா காரணமா காமிச்சுக்கிட்டு எல்லாருமே இந்த லேடியையும் வந்துட்டு தப்பான லேடி அப்படின்னு அந்த கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை சொல்றதே அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு நாய் பல நாய்களோட இருக்குன்னு வைங்க, அந்த நாய் வந்துட்டு இன்னொரு புது நாயோட கடி வாங்குச்சுன்னா அது கண்டுக்காது, விட்டுட்டு போயிடும். ஒரு நாய் அது ஒரு கொள்கையோட இருக்கு, அதுக்குன்னு கரெக்டான பார்ட்னரோட தான் அது இணையணும். இன்னொரு புது நாய் அதை கடிக்கணும்னு ட்ரை பண்ணா பல பேர்த்துக்கிட்ட அது கடி வாங்கல, புரியுதா? அப்ப புதுசா ஒருத்தர் வந்துட்டு கடிக்கிறாங்க அப்படின்னா குறைக்க தான் செய்வாங்க. ஒரு பெண் வந்துட்டு இல்ல அட்ஜஸ்டபிளா வாழ்றாங்க, இல்ல அதுதானே சொல்றாங்க ஒரு நடிகை அது இதுன்னு அட்ஜஸ்டபிளா வாழ்றவங்கன்னு நினைச்சா நம்ம இருந்த பசங்கள்ல ஓகே ஒரு 10வது ஆணோ இல்ல 100வது ஆணோன்னு சொல்லிட்டு போயிடலாம். இவங்க அந்த மாதிரி ஒரு வேளை கேரக்டரா இருந்திருந்தால் இவ்வளவு தூரம் இவங்க டிராவல் பண்ணி வந்திருக்கவே முடியாது. ஸோ அந்த விதத்துல நம்ம ஒருத்தர் கேரக்டரை வந்துட்டு ஒருத்தருடைய பர்சனாலிட்டி ட்ரேட்ஸ் தெரியாம நம்ம டிஃபைன் பண்ணக்கூடாது.
சரி, நம்ம திரும்ப வந்துட்டு இந்த ஒரு கட்டத்துக்கே வருவோம். சீமான் சமீபத்துல அந்த கேட்ல வந்துட்டு அந்த நோட்டீஸ் எல்லாம் ஒட்டினாங்கல்ல, அதுலயே பாத்தீங்கன்னா அவ்வளவு முரண்பாடு. சீமான் சைடு என்ன பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, நாங்க அதை வந்துட்டு அதை கிழிச்சு நாங்க பார்க்க முயற்சி பண்ணோம். அதாவது மெயினா சீமான் தரப்பு என்ன ட்ரை பண்ணாங்க அப்படின்றது எல்லா சட்டத்தை தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், விழிப்புணர்வு உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அவங்க ஆஜராகக்கூடாது, எங்க ஆஜரானா அரெஸ்ட் ஆகுறதுக்கு கூடுமோன்னு ஒரு பயமும் இருந்தது. அதனால அந்த சமன் கிடைச்சதே தெரியாத மாதிரி ஓப்பனா என்னன்னா, அந்த சமனை கிழிச்சதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சமன் வந்ததே எங்களுக்கு தெரியலன்ற மாதிரி காட்டுறதுக்காக தான் ஆக்சுவலி அதை கிழிச்சாங்கன்றதான் நான் நினைப்பேன். இல்ல அந்த சமனை படிக்கிறதுக்காக கிழிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பிக்சர் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பலாம் இல்ல. அதனால முன்னுக்கு பின் பல முரண்பாடு இருக்கு. தலைமை பண்புல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சாதாரண ஒரு பெண்ணா, ஒரு குடிமகளா, ஒரு சிவிலியனா நம்ம பார்த்தோம்னா சீமானை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்றதுதான். தடம் எப்படி மாறுது அப்படின்றதுதான். பொது வெளியில பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் வந்துகிட்டு இப்போ அதாவது என்னன்னா வயசுக்கு வந்த பொண்ணை நான் வந்துட்டு நான் கடத்தி போய் நான் ரேப் பண்ணனான்றதுதான் அர்த்தம். இந்த கொச்சையான வார்த்தை இந்த மாதிரி எவ்வளவு தலைவர்கள் அநாகரிகமாக பொது வெளியில பேசுறாங்க அப்படின்னு நீங்களே சொல்லுங்களேன். எந்த கட்சி வேணாலும் இந்த அளவுக்கு இவ்வளவு மோசமா யாரு பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க? கட்சி தலைவர்கள் ஏதாவது சொற்பொழிவாளர்கள்னு இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு பேசுவாங்க, அப்புறம் கட்சியில இருந்து தூக்குவாங்க, திரும்ப வருவாங்க. நம்ம அவங்கள சொல்லல, கட்சி தலைவர்கள். இது மோசமான பாதையில போயிட்டு இருக்கோம். Vijayalakshmi க்கு ஃபர்ஸ்ட் தேவை ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங், ஒரு நல்ல ஒரு ஆலோசகர், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்றத நான் நினைப்பேன். அவங்களுக்கு என்ன வேணுன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியல. நேற்று திரும்ப வந்து இன்னொன்னு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஏன் சரி யாருமே வாதாடல, நான் வந்துட்டு கைவிடப்பட்டுட்டேன். ஜட்ஜ்மெண்ட் எப்பங்க கொடுத்தாங்க, அது வந்தது ஜட்ஜ்மெண்ட் இல்லை அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது கூட அவங்களுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு போதுதான் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, ரொம்ப பரிதாபமாகவும் இருக்கு. வந்தது இன்டரிம் ஸ்டே. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் நம்ம ஃபைல் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் ஃபைல் பண்ணுவாங்க, அந்த தரப்பு கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஆப்போசிட் தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க, அவங்க சைடு கவுண்டர் ஃபைல் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இப்போ ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குன்னா கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ண சொல்லுவாங்க, அவ்வளவுதான். இந்த வழக்கு வந்துட்டு குவாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் உண்மை. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கான்ட்டு ஒரு 1% பெனிஃபிட் ஆஃப் டவுட் இருந்தா கூட இந்த கேஸை நடத்தி ப்ரூவ் பண்ணிக்கோப்பான்னு தான் கோர்ட் சொல்லுமே தவிர்த்து அப்படியே குவாஷ் பண்ணிடலாம் அப்படின்லாம் அது எங்கேயுமே நடக்காது. சுப்ரீம் கோர்ட் ரிசல்ட் இப்ப நான் சொல்றது பாருங்க, இதுதான். இந்த கேஸை குவாஷ் எல்லாம் பண்ண முடியாது, இந்த கேஸ் ரன் ஆகும். என்ன நடக்கலாம் அப்படின்னா, இந்த அம்மா தெளிவா இல்லாதனால இவங்க ஒரு வேளை வந்து திரும்ப நான் பின்வாங்குறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை டவுன் பண்றது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை வந்துட்டு இந்த முன்னாடி உள்ள இந்த 2011 ஃபைல் பண்ணும்போதே அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இது நம்பிக்கையா இவங்க இல்லை நம்பிக்கை. ஏன்னா சில வழக்குகள் பதிஞ்சுட்டு இந்த பாதிக்கப்பட்டவங்களை நம்பி வழக்குகள் பதிஞ்சுட்டு நியாயத்துக்காக போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப வந்துட்டு போராடினவங்கள நான் பார்த்திருக்கேன். ஆனா கடைசியில பாதிக்கப்பட்டவங்க அப்படியே செட்டில்மெண்ட்ல முடிஞ்சிரும், டக்குன்னு அந்த கேஸை முடிச்சு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா எஃப்ஐஆர் போட்டு அவ்வளவு தூரம் அவங்க வந்துட்டு உழைப்பை போட்டு அந்த நீதிக்காக உழைச்சிருப்பாங்க. ஜென்யூனா பண்ணக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ரொம்ப அஃபண்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டன்ஸ்ல தான் இது வருதுங்க. அதனால சீமான் இந்த Vijayalakshmi யை பத்தி பேசுனீங்கன்னா, Vijayalakshmi ஒரு பெண்ணா இருந்து நிச்சயமா பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஓகேங்களா? அவங்களுக்குள்ள பர்சனலா என்ன நடந்ததுன்னு நம்ம டிக் பண்றது ரொம்ப அநாகரிகம். ஆனா பாதிக்கப்படாம ஒரு பெண் இவ்வளவு தூரம் வரமாட்டாங்க. ஆனா அவங்க ஒரு தெளிவில்லாத நிலையை தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு அவங்களுடைய நல்லதுக்காவது அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் வேணும். அவங்க கிட்டக்க இப்ப யார் போறதுக்கும் பயந்துக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நான் நினைச்சா கூட எனக்கு என்ன பயம்னா, நம்ம ஏதோ வெளிப்படையா ஒரு நல்லதுக்கு பேச போய் அதை ஆடியோ ரெக்கார்டு பண்ணி கடைசியில நம்ம வந்துட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுவோம்ன்ற ஒரு பயமும் வருது. அதனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது கூட சிலர் பயந்துக்கிறாங்க. ஸோ சில ஆட்டிடியூட்ஸா மாத்திட்டு அவங்களுக்கு தேவையான உதவி, ஏன்னா நம்ம வந்துட்டு சக மனிதருக்கு நம்ம எல்லாம் துணையா நிற்கணும் அப்படின்றதுதான் ஒரே சமுதாயம். அதுவும் அவங்க ஒரு பெண், அதுவும் தனியாளா போராடுறாங்க அப்படின்றதுதான். அதே மாதிரி சீமான் விஷயத்துல இது ஆரம்பத்திலேயே அது போலீஸ் வந்துட்டு டக்குன்னு ஆக்ஷன் எடுத்து அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். எனக்கு என்னவோ வந்துட்டு திமுக கவர்மெண்ட் ஏதோ ஒரு வகையில சீமானை வந்துட்டு அரெஸ்ட் பண்றதுக்கு தயங்குறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்லையும் நான் அது கவனிச்சேன். ஏன்னா பல விஷயங்களையும் டக்குன்னு சீமான் மேல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ண மாட்டேங்காங்க. அதே கட்சியில உள்ள மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கேஸை ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
இல்ல, அரசியல் கட்சி தலைவர் மீது உடனடியாக நடவடிக்கைன்றது எடுக்க முடியாதுல்ல மேம். விசாரணை, தீர விசாரணை தானே அதுக்கப்புறம் தான் நடவடிக்கைன்றது பாயும்.
எஃப்ஐஆர் நீங்க போடுறீங்க, எஃப்ஐஆர் எதுக்கு போடுறீங்க? எஃப்ஐஆர் போடுறீங்கனாலே ஓரளவு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஓரளவு எவிடன்ஸ், கரெக்டுங்களா? எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம ஃபர்ஸ்ட் எந்த ஒரு கேஸும் வந்துட்டு கம்ப்ளைண்டும் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஆகாது, கரெக்டுங்களா? அப்ப எஃப்ஐஆர் நீங்க வந்துட்டு நான் பெயிலபிள் செக்ஷன்ல போடுறீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? கஸ்டடிக்கு எடுக்கணும்னு தானே அர்த்தம். அது எவ்வளவு பேர் பண்றோம் நம்ம, கரெக்டுங்களா? அது எப்படி அரசியல் தலைவர் ஒருத்தர் எப்படி ஈஸியா அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னா, அப்ப இதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர்கள் அரெஸ்ட் ஆனதே இல்லையா? விடிய காத்தால எந்தெந்த பெரிய தலைவர் அரெஸ்ட் ஆனாங்க, நெஞ்சு வலியில வந்து என்ன ஆச்சு எல்லாமே நமக்கு வந்துட்டு அந்த கதைகள்லாம் நமக்கு தெரியாதா? எனக்கு ஏதோ இப்பதான் ஒரு கவர்மெண்ட் இவரை டச் பண்றதுக்கு ஒரு பயத்துல இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. இது வரைக்கும் எந்த வீடியோல அதுன்றாங்க, திட்டுறாங்க, நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்க, சீமான் உடைய குடும்பத்தையே வந்துட்டு தோண்டி திட்டுறாங்கன்னு வைங்களேன், அது வேற விஷயம். அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? இல்ல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீ என்னை ஒய்ஃபா ஏத்துக்கிட்ட, நான் உன்னை வந்துட்டு புருஷனா ஏத்துக்கிட்டேன், இப்ப நீ வந்துட்டு இந்த மாதிரி தனி ஃபேமிலியில போயிட்ட, எனக்கு பணம் கொடுன்னு கேக்குறாங்களா? இல்ல என்னை வச்சு வாழுன்னு கேக்குறாங்களா? என்னை வச்சு வாழு அப்படின்னு இவங்க கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் தான் தேவை. ஏன்னா அது ரொம்ப தவறான டைரக்ஷன். அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க? அப்ப இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வேற மாதிரி தானே இருந்திருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா?
அதனால நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு கருதி இந்த அம்மாவை கொஞ்சம் வந்துட்டு தெளிவு பண்ணணும். இது நார்மல் சிவிலியனோ இல்லை வேற யாரு பண்ணாலும் இப்போ இடையில நம்ம அந்த வீரலட்சுமி அவங்க திரும்ப இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ண போயிட்டு இப்போ அவங்களே வந்துட்டு பாருங்க, உங்களுக்காக நான் உண்ணாவிரதம்லாம் இருக்க ட்ரை பண்ணேன், கடைசியில நீங்க இப்படி சரண்டர் பண்ணிட்டீங்களே அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க. அது அப்போ யாரை ஹெல்ப் பண்ண முடியும்? ஆனா டிபார்ட்மெண்ட் சார்பா பண்ண முடியும், கரெக்டுங்களா? இப்போ இவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னா கூட இந்த அம்மாவை கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் கவுன்சிலிங் கொடுத்து என்னம்மா எதிர்பார்க்கிறீங்க நீங்க, என்ன ஒருவேளை என்ன தெரியும், இந்த சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு இன்டரிம் ஸ்டே கொடுத்து கொஞ்சம் டைம் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, ஒருவேளை இந்த 2 பார்ட்டி பேசி இவங்களுக்கு என்னதான் தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். அது தப்பு இல்லையே, அதை நம்ம செட்டில்மெண்ட்டை நம்ம யோசிக்க வேணாம். ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க என்ன தீர்வை எதிர்பார்க்கிறாங்க, ஒருவேளை அந்த தீர்வு கிடைச்சிருச்சுன்னா இந்த பிரச்சனை முடியுமே. ஸோ அதுக்கான ஒரு டைமா கூட இருக்கலாம். நம்ம எல்லாம் அந்த விஜயலட்சுமிக்கு துணை இருக்கலாம். அதே சமயத்துல சீமான் நிறைய இளைஞர் பட்டாளங்கள்லாம் வந்துட்டு ஒரு ரசிகரா வச்சுட்டு இருக்காங்க, ஃபாலோவர்ஸா வச்சுட்டு இருக்கும்போது அநாகரிகமா பேசுறது இதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு மெச்சூரான மக்கள் இவரை தலைவரா ஏத்துக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அவர் வந்துட்டு பப்ளிக்ல பேசுற விதம் மாறணும். பட்டிமன்றத்துல பேசுற மாதிரியே பேசுறது இது வந்துட்டு சரியா இருக்காது. அவர் அரசியல் பாதையை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் வந்துட்டு சாதிக்கணும்னு போனார்னா அவர் டிராவல் பண்ற அந்த பாதை ரொம்ப ரொம்ப தவறான அநாகரிகமான பாதை. இந்த பாதையை வந்துட்டு அரசியல் தலைவர்கள் அதுக்குன்னு எந்த தப்பு பண்ணலன்ட்டு இல்லை, அவங்க மேல எந்த கேஸ் விழுகணும்ட்டுலாம் இல்லை, கரெக்டுங்களா? பெண்கள் விஷயத்துல எப்படி இல்லை எல்லாமே அது தெரியும். பொது வெளியில் இந்த மாதிரி அநாகரிகமான விஷயங்கள் Vijayalakshmi பேசுறது சீமான் பேசுறது ஒண்ணு இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். Vijayalakshmi சீமான் மாதிரி ஒரு பொது வாழ்க்கையில உள்ள ஒரு தலைவர் கிடையாது, புரியுதுங்களா? Vijayalakshmi பாதிக்கப்பட்ட பெண், அவங்க எப்படி வேணாலும் பேசலாம், பாதிக்கப்பட்டவங்க அப்படிதான் பேசுவாங்க. அந்த பிரச்சனையை கரெக்டா முடிக்கல, சீமான் டைரக்ஷன் மாதிரி போறாரு. நம்ம ஒரு சமூக சீர்திருத்தவாதியா Vijayalakshmi அம்மாவுக்கு ஏதாவது உதவ முடியுமான்னு பார்ப்போம். டிபார்ட்மெண்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்றது என்னுடைய ரிக்வெஸ்ட். சீமான் அவரை நினைச்சிருந்தா அவங்க எப்ப வேணாலும் அரெஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம், புரியுதுங்களா? அந்த ஃபர்ஸ்ட் சம்மனை செகண்ட் சம்மனை அது இது அது வந்து எதுக்கோ யோசிக்கிறாங்கன்றது தெளிவா தெரியுது. இதை நான் ஓப்பனா நான் சொல்லணும்னா, நான் எந்த அரசியல் சாயலும் இல்லாத ஒரு ஆள். ஆனா நம்ம அரசாங்கம் சீமானை கண்டு பயப்படுற மாதிரி ஓப்பனா நான் உணர்றேன், ஒரு சிவிலியனா நான் உணர்றேன். இது இவ்வளவுதான் என்னுடைய கருத்து. ஒரு பெண்ணை நம்ம அதிகமா பாதிப்புக்கு உள்ளாக்க வேணாம்.
தொடர்ந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி.